கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து பேரிடர் மீட்பு படை தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து மாநில பேரிடர் மீட்பு படையை சேர்ந்த இருநூற்று தொன்னூற்று ஆறு பேர் அடங்கிய பத்து குழுக்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். மாநில பேரிடர் மீட்பு படையை சேர்ந்த பத்து குழுக்கள் குமரி, கோவை, நெல்லை ஆகிய மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்திய வானிலை ஆய்வு மையம் சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் சில மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிற சூழலில் பேரிடர் மீட்பு படை அந்தந்த மாவட்டங்களில் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து பேரிடர் மீட்பு படை தயார் நிலையில் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களுக்கு அவங்க அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க, மேலதிக விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் கடந்த இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள பேரிடர் மேலாண்மை துறையானது அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் கடலோர பகுதியில் நிறுவப்பட்டுள்ள நானூத்தி முப்பத்தி ஏழு முன்னெச்ச முன்னெச்சரிக்கை அமைப்புகள் மூலம் மீனவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடல் சீற்றம் தொடர்பான எச்சரிக்கை தகவலானது தொடர்ந்து அனுப்பப்பட்டு வருகிறது. மேலும் மிக குறிப்பாக இருக்கும் என்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திண்டுக்கல், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு கோடி பேருக்கு செல்போன்கள் மூலமான பொதுவான எச்சரிக்கை நடைமுறைகள் அலர்ட் என்று அழைக்கப்படும் அவைகளானது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வீரர்கள் அடங்கிய பத்து குழுக்களானது தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையை சார்ந்த இந்த பத்து குழுக்கள் கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், நெல்லை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மிகவும் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா தலங்களுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் போதிய பாதுகாப்புடன் வர வேண்டும் என்றும் சுற்றுலா வருவதை தவிர்க்க எண்ணினால் தவிர்க்கலாம் என்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தொடர்புடைய மாவட்ட ஆட்சியர்கள் இது தொடர்பான செய்திக்குறிப்பை தொடர்ந்து வெளியிட்டு உள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலதிக விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கணேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.